கிராமம் விடுனர் கிராம மக்கள், மங்களம் ஊராட்சி, கும்மிடிப்பூண்டி வட்டம், திருவள்ளூர் மாவட்டம், ஆரணி ஆறு சைபர் ஒன்று ஒன்று சைபர் ஒன்று. பெறுநர் மதிப்புமிக்க ஊராட்சி செயலாளர், மங்களம் ஊராட்சி, கும்மிடிப்பூண்டி வட்டம், திருவள்ளூர் மாவட்டம். மதிப்புமிக்க ஐயா, பொருள் ஏரி கால்வாய் மீட்டு தர கோரி. வணக்கம். நாங்கள் உங்கள் ஊராட்சியில் வசிக்கும் பிரஜைகள். எங்கள் பாட்டன் பூட்டன் காலத்திலிருந்து நாங்கள் வானம் பார்த்த பூமியான நிலத்தில் நம் ஊரில் இருக்கும் ஏரி வழியே வரும் கால்வாயில் நீர் பாசனம் மூலம் விவசாயம் செய்து வந்தோம். ஆனால் இப்போது வெளியூர் வெளியூரில் இருந்து வந்து ஏரி ஓரத்தில் இருக்கும் நிலங்களை வாங்கிய நபரான திரு நாகராஜ் என்பவர் அவருக்கு ஏரி கால்வாய் தொந்தரவாக இருக்கிறது என்று சொல்லி நாங்கள் பாய்ச்சலுக்காக பயன்படுத்திய ஏரி கால்வாயை கான்கிரீட் போட்டு முழுதாய் மூடிவிட்டார். எங்களுக்கு அந்த பாசனத்தை விட்டால் வேறு நாதி இல்லை. ஆகவே ஐயா, தயவு கூர்ந்து ஏரி கால்வாயை மீட்டு தர பணிவன்போடு வேண்டுகிறோம்.
காவா கட்டுறதுனால ஏரியில் ஆறு ஏழு ஏக்கரா ஆறு ஏழு ஏக்கராக்கு மேலே இருக்கும். நடவும் நட முடியல. நடவு நட்ட பயிர் மிதக்குது. இந்த போட்டோ அனுப்புறது வந்து அந்த பட்டா மேலே தண்ணி போகக்கூடாது. நீ வந்து இப்போ எங்கள் பயிர் இருக்குதுல்ல, இதுலேருந்து ஒரு இருபது அடி தள்ளி.